பள்ளி கல்வித்துறையால நடந்து முடிந்த 10ஆம் வகுப்புக்கான தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டிருந்தது. இதுல மாநிலம் முழுவதும் ஏறக்குறைய ஒரு 9 லட்சத்துக்கு மேல மாணவ மாணவிகள் தேர்வு எழுதியிருந்தாங்க. இதுல மாநிலத்திலேயே முதல் மதிப்பெண்களை 3 மாணவிகள் வாங்கியிருந்தாங்க. 3 மாணவிகள் முதல் மதிப்பெண்ணாக 500க்கு 499 மார்க் எடுத்திருந்தாங்க. அது ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒருத்தவங்க ஒரு குழந்தை, திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு குழந்தை, திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு குழந்தை. 3 பெண் குழந்தைகள் 500க்கு 499 மார்க் எடுத்து வரலாற்று சாதனை புரிந்திருந்தார்கள். நம்ம எல்லாமே பாராட்டப்படக்கூடிய செய்தி தான், நம்ம பாராட்டணும். நம்ம சமூகத்தில் பெண் பிள்ளைங்க நல்லா படித்து முதல் மதிப்பெண்கள் வாங்குறத நம்ம பாராட்டணும். ஆனா இதுல எல்லா தினசரி நாளிதழில் செய்தி போட்டிருந்தாங்க, படங்கள் போட்டிருந்தாங்க, பாராட்டு தெரிவிச்சிருந்தார்கள், புள்ளி விவரங்கள் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா அந்த ஹிந்து ஆங்கில பத்திரிகை ராமநாதபுரம் மாவட்ட பதிப்புல ஒரு செய்தி வருது, போட்டோவோட வருது. அந்த மாணவி, அந்த குழந்தை முதல் மதிப்பெண்ணை பெற்றிருக்கிறா, belongs to Dalit community, Dalit caste அப்படின்னு வருது. கொட்டை எழுத்துல போடுறான், Dalit girl gets top marks இந்த ஸ்டேட் அப்படிங்கிற மாதிரி. இந்த மாணவிய அசிங்கப்படுத்தக்கூடிய வகையில, அவமானப்படுத்தக்கூடிய வகையில, இழிவுபடுத்தக்கூடிய வகையில, சாதியை சொல்லி புறக்கணிக்கக்கூடிய வகையில தான் அந்த செய்தி இருந்தது. அது என்னமோ பாராட்டுற மாதிரி இருந்தது, அதான் பாராட்டுவது மாதிரி இழிவுபடுத்துவதாக தான் அது இருந்ததை நான் பார்க்கிறேன். ரொம்ப வருத்தமாக கோபமும் கொண்ட ஒரு வருத்தமும் இருந்தது. நம்ம என்னதான் பண்றதுன்னு எனக்கு புரியலங்க. நாங்க சத்தியமா சொல்றேன், என்னதான் பண்றதுன்னு. இவங்களுடைய சாதி அரிப்புக்கு நம்ம என்ன கொல்லிக்கட்டை இருக்கு இல்லையா, கொல்லிக்கட்டை எடுத்து அவங்க உட்கார இடத்துல வைக்கணும் போல நம்ம, அப்ப கூட அடங்க மாட்டாங்க போல. ரெண்டாவது, ஏன் நமக்கு இவ்வளவு கோபம் வருது அப்படின்னா, நிஜமாவே இந்த சமூகம் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் ஒரு தலித் சமூகமா? முதல்ல தலித் என்ற ஒரு சமூகம் இருக்கா சட்டப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, சட்டத்தின் வாயிலாக அரசு ஆவணங்கள்ல அல்லது அரசு தலித் என்று யாரையும் ஆவணப்படி யாரையும் சொல்லலைங்க.
பரவலா பேச்சு வழக்குல தலித் என்று. அதுல ஒரு சில சமூகங்கள் இந்த பட்டியல் சாதியில இருக்கக்கூடிய இந்த 76 சமூகத்துல ஒரு சில சமூகம் தங்களை தலித் என்று தேசிய அளவுல அடையாளப்படுத்திக் கொண்டு பெருமைப்படுத்திக் கொண்டு பெருமைப்படுவதாக அவர்களுடைய தலைவர்கள் கூறிக்கொள்வதும், அவர்கள் மேடைகள்ல, அரசியல் இயக்கங்கள்ல, பத்திரிகை செய்திகள்ல, என்ன தொலைக்காட்சி பேட்டிகள்ல தலித் என்று தங்களை அடையாளப்படுத்தி பேசக்கூடிய ஒரு சமூகம் இருக்கு. நீ அவர்களை நீ வந்து அடையாளப்படுத்தி தலித் என்று நீ செய்தி போட்டுற அல்லது நீ அடையாளப்படுத்துறன்னா அவர்கள் பெருமை கொள்வார்கள், அதுல யாருக்குமே பிரச்சனை இல்லை. டேய், இந்த சமூகங்கிறது வேற, அந்த சமூகங்கிறது வேற. நான் இங்க சாதி உயர்வு தாழ்வு பேசலங்க, அது பேச வரல. ஆனால் இலக்கியத்துல மள்ளராகவும் பள்ளராகவும் இன்று தேவேந்திர குல வேளாளராகவும் இருக்கக்கூடிய ஒரு சமூகத்துக்கு மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்குங்க, ஒரு பாரம்பரியம் இருக்கு. ஆதி பழந்தமிழாக இருந்த இந்த குடி மூவேந்தர் மரபு வழி பாண்டியர் வாரிசுகளாக வாழ்ந்த குடிங்க இது. We are not Dalits actually. இது எத்தனை முறையில எத்தனை வகையில தான் நம்ம சொல்லி புரிய வைக்கிறது. அந்த குழந்தை தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெண் குழந்தை. அந்த குழந்தைய நீ ஏன் சாதிய அடையாளத்தோட நீ அடையாளப்படுத்துற? இப்போ நான் என்ன கேட்கிறேன், நீ அந்த குழந்தை சார்ந்திருந்த சாதி இன்னைக்கு ஒரு பட்டியல் சாதியில இருக்கு, ஒரு பட்டியல் சமூகமாக இன்னைக்கு இருக்கின்ற அந்த ஒரு காரணத்தினால நீ அடையாளப்படுத்துறன்னு நீ சொல்லுவ. அப்ப பட்டியல் சமூகமாக இருக்கின்ற இந்த சமூகத்தை சார்ந்த குழந்தைகளுக்கு நீ தேர்வு வினாத்தாள்ல ஏதாவது சலுகை கொடுத்தீங்களா? இல்ல பாடங்கள்ல ஏதாவது சலுகை கொடுத்தீங்களா? இல்லை தேர்வு எழுதக்கூடிய அந்த மணித்துளிகள்ல டைம்ல நீங்க ஏதாவது அதிகப்படுத்துனீங்களா? என்ன சலுகை, என்ன முன்னுரிமை கொடுத்தீங்க நீங்க? தேர்வு கட்டணம் ஏதாவது இலவசமா கொடுத்தீங்களா? என்னடா பண்ணீங்க நீங்க? அந்த குழந்தை தன்னுடைய கடின உழைப்பால, அறிவு கூர்மையால அந்த குழந்தை 499 மார்க் வாங்கியிருக்கு. நீ அதை பாராட்டுறா. அந்த குடும்பத்தோட கடினமான பொருளாதார சூழல்லையும் தந்தை எங்கேயோ வெளிதூரத்துல தொலைதூரத்துல கோயம்புத்தூர்ல வேலை பார்க்கறாங்க, தாய் வந்து ஒரு கடையில வேலை பார்க்கறாங்க. அவ்வளவு கடினமான சூழல்லையும் அந்த பெண் குழந்தை முதல் மதிப்பெண் வாங்கியிருக்குன்னா நீ அதை பாராட்டு செய்தி போடு. நீ ஏன் தலித்து, ஏன் அந்த சாதியை கொண்டாந்து நீ திணிக்கிற? உன் சாதிய அரிப்ப சொரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சமூகத்தை நீ கையில எடுத்தீன்னா நீ காணாம போயிடுவ. நிச்சயமா சொல்றேன். நீ வேற யார வேணாலும் பேசு. நாங்கள் எல்லாம் ஆயுதத்தை கீழே போட்டுட்டு அறிவுபூர்வமாக என்ன அறிவு தளத்துல இன்னைக்கு அரசியல் அதிகாரங்களை பெறணுங்கிறதுல தலைவர்கள் காட்டிய வழிகள்ல இன்னைக்கு எல்லாருமே அமைதியா வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதுதான் உண்மை.
எவ்வளவு வருத்தமா இருக்குங்க இது. இந்த சமூகம் என்ன சொல்லி எனக்கு புரிய வைக்கிறதே தெரியல. இந்த சமூகம் ஒரு மூவேந்தர் வழி பாண்டியர் மரபி, சேர சோழ பாண்டியர் மரபான ஒரு சமூகங்க இது. இதுல எத்தனை பேர் சொல்லுவாங்க, நீங்க யோசிச்சு பாருங்க. இந்திய திருநாட்டின் பிரதமராக இருந்த நரேந்திர மோடி அவர்கள் எந்த சமூகத்திற்கும் இல்லாத ஒரு பெருமையாக அரசு விழாவுல இந்த சமூகத்திலிருந்து, இந்த சமூகத்தின் மக்களிடத்திலிருந்து ஏனைய சமூகங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய மரபு வழி பண்பாட்டு ரீதியான விஷயங்கள் இருக்குன்னு சொல்றாரு. இந்த சமூகத்திட்ட போய் கத்துக்கங்கடா, வாழ்வியல்னா என்னன்னு கத்துக்கங்கடா, பாரம்பரியம்னா என்னன்னு கத்துக்கங்கடா, தமிழருடைய பண்பாடுனா என்னன்னு கத்துக்கங்கடான்னு சொல்றாரு. திரு அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கிறாங்க, துக்ளக் ஆசிரியர் ஆடிட்டர் ஐயா குருமூர்த்தி அவர்கள் பேசியிருக்கிறாங்க. இப்ப மறைந்த நம்முடைய கடலியல் தமிழர் வரலாற்று ஆய்வாளர் ஐயா ஒரிசா பால் அவர்கள் 1000 காணொலியில ஆதாரத்தோட போட்டிருக்காரு. தமிழர் வரலாற்று ஆய்வாளர் இப்ப இருக்கக்கூடிய ஐயா மாசோ விக்டர் அவர்கள் எத்தனை நூல்கள் எழுதியிருக்கிறார். இவர்கள் எல்லாம் இந்த சமூகத்தை சார்ந்தவர்களா? சொந்த சாதியை பெருமையை பேசினவர்களா? இல்ல. இவர்களுக்கும் தேவேந்திர குலத்திற்கும் எந்த ரத்த தொடர்பு கிடையாதுங்க. ஆனால் ஒரே ஒரு தொடர்பு, தமிழர் வரலாற்றை நடுநிலையாக ஆய்வு செய்து வெளியிட்டதுதான். உங்களுக்கு எப்படிடா புரிய வைக்கிறது எனக்கு தெரியவே இல்லை. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மேடைக்கு மேடை முழங்குறாரு, ஆதாரத்தோட எடுத்து வைக்கிறாரு. டேய், நீ தெரிஞ்சுக்கணும்னா போய் படிங்கடா சொல்ற, போய் படி. எத்தனை வரலாற்று தரவுகள்ங்க இந்த சமூகத்தினுடைய வாழ்வியல் பண்பாடு இன்னைக்கு தரவுகளாக ஆதாரங்களாக இருக்குது. எல்லா சமுதாயத்திற்கும் ஒரு வரலாறு இருக்கும். நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு இன்றைய சமகாலத்துல அரசியல்ல அதிகாரமிக்க ஒரு ஆதிக்க சமூகமாக இருக்கக்கூடிய சில சமூகங்களுடைய வரலாற்று பின்னணியை பார்த்தீங்கன்னா ரொம்ப பாவமா கேவலமா இருந்திருக்கு. ஆங்கிலேயர்களுக்கு அடிமையாக தமிழ் மண்ணை ஆள வந்தேறிய வடுக பேரரசுகளுக்கு, விஜயநகர பேரரசுகளுக்கு, நாயக்க பேரரசுகளுக்கு, வேற மண்ணிலிருந்து படையெடுத்த மக்களுக்கு துணையாக நின்று கைகூலிகளாக நின்று காட்டிக் கொடுத்தவர்கள் தான் இன்னைக்கு ஆதிக்க சாதியாக இருக்கிறாங்க, அரசியல் அதிகாரமிக்கவர்களாக இருக்கிறாங்க. இவர்களுடைய மூதாதையர்கள் பொருளாதாரத்துல பெரிய அளவுல வளர்ந்ததுக்கு காரணம் பாண்டியர்களாகிய இந்த மக்களை, பள்ளர்களை காட்டி கொடுத்ததுக்காக தான் நீங்க வந்து தமிழ் நிலையங்களை பாளையங்களாக, பாளையப்பட்டுகளாக, சமஸ்தானங்களாக குறிப்பிட்ட நிலப்பகுதிகளை நீ ஆண்டுகிட்டு வரி வசூல் பண்ணி எனக்கு குடுன்னு சொல்லி உங்க கையில கொடுத்துட்டு போனதன் காரணம் தாண்டா நீங்க பண்ணையா இருந்திருக்கிறீங்க, நீங்க நில சுவாந்தரர்களா இருந்திருக்கிறீங்க, நீங்க பொருளாதாரத்துல மேம்பாடு அடைச்சிருக்கீங்க. நாங்க இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன், நாங்க வந்தவன்ட்ட உங்களால நாங்க இழந்துட்டு, எங்களுடைய அடையாளத்தை இழந்துட்டு, புலம்பெயர்ந்து குடிபெயர்ந்து, நீங்க சொல்ற மாதிரி இன்னைக்கு பட்டியல் சாதியாக நாங்க இருந்திருக்கிறோம். கேவலம் அதான் நாங்க தான் எங்களை விட்டுருங்கடா நாங்க போறோன்றமே, நீங்க ஏன்டா விட மாட்டீங்க? ஏன்டா எங்களை எப்படி அழைக்கணும், நாங்க எங்க இருக்கணும், நாங்க தான்டா முடிவு பண்ணணும். எங்களுக்கு இது வேண்டான்ற அளவு. பட்டியல்ல நிறைய சமூகங்கள் சாதிகள் இருந்தாலும் சில பேரு எங்களை தலித் என்று அழைத்துக் கொண்டு அவர்கள் ஆனந்தப்படுகிறார்கள், பெருமைப்படுகிறார்கள். தயவு செஞ்சு அவங்கள சொல்லு, டே அவங்க வேற நாங்க வேற, எங்க பண்பாடு வேற, எங்க மரபு வேற, எங்களுடைய பழக்க வழக்கம் வேற, திருமண உறவு வேற, வேறப்பா நாங்க வேற. நாங்க எத்தனை வாட்டி சொல்றது? நான் இப்படி சொல்றதுனால நான் ஒரு சமூகத்தை இழிவுபடுத்தவோ உயர்வு தாழ்வு பேசவோ நான் வரல. நீங்கள் அறிவுபூர்வமா வரலாற்று புரிதல் இல்லாமல் நீங்கள் ஒரே கண்ணோட்டத்துல பாக்குறீங்க. அப்படியே பார்த்தாடா நீ பட்டியல் சாதின்னு தானே போடணும், அது என்னடா தலித்து? சட்டம் இருக்கா இல்லையா? சட்டம் இருக்கு. ஐயா மறைந்த நம்முடைய ஐயா டாக்டர் சேது அவர்கள் RTIல ஒரு இன்ஃபர்மேஷன் போட்டு தகவல் வாங்கி வச்சிருக்காங்க 2008 2009லயே. நீங்க அழைக்க கூடாதுன்னு. நீ வந்து இப்ப நான் சொல்றேன், இந்து நாளிதழின் அந்த நிருபர் திரு சி பழனிவேல் ராஜன் அவர்கள், நீங்க ஒரு வாரத்துக்குள்ள நீங்க அதற்கு மறுப்பு செய்தி போட்டு நீங்க வருத்தம் தெரிவிக்கலன்னா உங்க மேல வழக்கு தொடுக்கப்படும். அதற்கான எல்லா முகாந்திரமும் இருக்கு. நிச்சயமா சொல்றேன் நான். ரொம்ப வருத்தம்டா. ஏன்னா எங்க சமுதாயத்தில் நல்ல தலைவர்கள் இருந்தும் சில சில காரணங்களால இந்த மக்களை ஒன்றிணைக்க முடியல. ரொம்ப வருத்தமா இருக்கு. இவர்கள் எல்லாம் ஒண்ணு நின்னுட்டாங்கன்னா இந்த சமுதாயத்தை புறக்கணித்து விட்டு எந்த அரசியல் கட்சியும் நீங்க இங்க ஆட்சிக்கு வர முடியாதுடா. எங்களை தவிர்த்து விட்டு நீங்கள் அதிகாரத்துக்கு வர முடியாது. இன்னைக்கு சாதி பெருமைக்காக நாங்க பேசலங்க. இழந்து இழந்து எவ்வளவுதான் இழக்கிறது? பொருளாதாரத்தை இழந்தாச்சு, நிலந்த இழந்தாச்சு, மான மரியாதையும் இழந்து இன்னைக்கு என்ன இழக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. நீங்க அடிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. நீங்க எல்லா வழியிலையும் உங்க கட்சியில வேலை பார்க்கறதுக்கு நாங்க வேணும், நோட்டீஸ் ஒட்ட நாங்க வேணும், போஸ்டர் நோட்டு வேணும், கொடி பிடிக்க நாங்க வேணும். ஆனால் அதிகாரத்துக்கு வரும்போது மேல வரும்போதும் நாங்க வேண்டாம் உங்களுக்கு, இல்லையா? அது என்னைக்கு இந்த மக்கள் சமூகம் உணர்ந்து கொண்டுச்சுன்னா அது புரிஞ்சுக்கிட்டுன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு நீங்க காலி. நீங்க எங்களுடைய ரத்த சொந்த குருதி உறவான வன்னியர் பெருமக்கள், வடக்கே வன்னியர்களாக தெற்கே தேவேந்திரர்களாக நாங்க இருக்கிறோம். நாங்க ரெண்டு பேருமே ஒண்ணு சேர்ந்தாலும் நீங்க தமிழ்நாடுல நீங்க எந்த அதிகாரத்தையும் எங்களை புறக்கணிச்சுட்டு வர முடியாது. அததான் எங்க ஐயா டாக்டர் ராமதாஸ் அன்னைக்கே சொன்னாரு. ஆனா இந்த சமூகத்துல உள்ள தலைவர்கள் அதை கேட்கல, சுயநலம் பிடித்தவர்கள். வருத்தப்பட வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு ஒண்ணு சேர மாட்டாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு மனசு. சகோதரர்களே போட்டி, ஒருத்தரை ஒருத்தரை போட்டி போட்டுக்கொண்டு ஒரே இடத்துல நிக்கிறீங்க.
ரொம்ப வருத்தமா இருக்குங்க. இன்னைக்கு வர்றவன் போறவெல்லாம் பேசுறான், தூக்கி போட்டு மிதிக்கிறான், அடிக்கிறான், உதைக்கிறான், புறக்கணிக்கிறான், இழிவுபடுத்துறான்னா என்ன காரணம்? பெரும்பான்மையாக இருந்தும் நாமல் ஒற்றுமையாக இல்லாத ஒரே காரணம் தான். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு அதிகாரத்துல இருக்கக்கூடிய அல்லது எந்த அரசியல் கட்சி வந்தாலும் ஆதிக்கம் மிகுந்த ஒரு சமூகமாக ஒரு குறிப்பிட்ட சமூகங்கள் இருந்துகிட்டே இருக்கு. யாரு வந்தாலும் அதுல போய் தொத்திக்குவாங்க, அவர்களோட கைகோர்த்து மேல வந்துருவாங்க, அரசியல் அதிகாரத்தை பெறுவாங்க, அரசு பதவிகளை வாங்குவாங்க, அரசு ஒப்பந்தத்தை பெறுவார்கள். புரியுதா? எந்த அது இருக்கு ஒரு சமுதாயம், நான் சொல்லல, அவர்களுடைய திறமை தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இவர்களுக்கு காரணம் இவர்களுடைய மூதாதையர்கள், முதல் தலைமுறை, இரண்டாம் தலைமுறை, மூணாம் தலைமுறை, இவர்கள் எல்லாம் கொஞ்சம் வசதி வாய்ப்பாக இருந்திருப்பாங்க. காரணம், ஆரம்ப காலகட்டங்கள்ல, இவர்களுடைய ஆரம்ப காலகட்டங்கள்ல என்ன, பழந்தமிழர்களாக மண்ணுக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய, மருத நிலத்துக்கு உரிமை கொண்டாடக்கூடிய, மருத நிலத்து பூர்வீக குடிமக்களாக இருக்கக்கூடிய இந்த மக்களை வந்தேரிகளோட சேர்ந்து கொண்டு காட்டி கொடுத்து வீழ்த்தி அடைந்து வீழ்த்தினத்துக்கு நீங்க வந்து பலனாக சில நிலங்களை அப்பெல்லாம் என்ன வளைச்சுக்கிறது தானே. எந்த சட்டம் இருக்கு, எந்த உங்களுக்கு வரையறை இருக்கு? ஒண்ணும் கிடையாது. அப்ப கண்ணு கட்டு தூரம் வளைச்சுக்கிட்டு நீங்க நில சுவான்தாரர்களாக, பண்ணைகளாக, பெரிய மிராசுகளாக மாறின காரணத்தினால அதே அதிகாரத்தை நீங்க தொடர்ந்து செலுத்துறீங்க. வீழ்த்தப்பட்ட நாங்கள் இன்னும் வீழ்ந்து கொண்டே வீழ்ந்துகிட்டே கிடக்கிறோம். அதான் விஷயம். அதற்கான காரணம் யாரால் எப்படி நாங்கள் வீழ்த்தப்பட்டோம் என்பதை எங்களுடைய மக்கள் உணர ஆரம்பிச்சுட்டாங்க, இளைஞர்கள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க, வரலாற்று தெளிவு பிறந்திருக்கிறது. ஆனாலும் இன்னும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய அரசியல் செய்யக்கூடிய அந்த சூழல் கணிஞ்சு வரல, பண்ணல. இவர்கள் அரசியல் என்னைக்கு பண்றாங்களோ அன்னைக்கு இந்த அதிகாரம் எங்களுடைய கைகள்ல இருக்கும் நிச்சயமா. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நாங்க இந்த சமூகம், இந்த சமூகத்தினுடைய பெருமைகளை பேசுறதுனால எந்த சமூகத்தினுடைய உயர்வு தாழ்வை பத்தி நாங்க பேசல. வரலாற்று காலங்கள்ல, பண்டைய காலங்கள்ல, ஆங்கிலேயர் காலத்துல, அதுக்கு முன்னாடி நாயக்கர் காலத்துல, விஜயநகர பேரரசு காலத்துல நீங்க அவர்களுக்கு வந்து பல்லக்கு தூக்கி கொண்டு அவர்களுக்கு அடிமையாக வேலை பார்த்து கொண்டு உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்க வளர்த்துக்கிட்டீங்க. ஏன்னா அந்த நேரத்துல உங்களுடைய உதவிகளால வந்தேறியவர்களால நாங்க வீழ்த்தப்பட்டோம், தாக்கப்பட்டோம், புறக்கணிக்கப்பட்டோம். அதன் தொடர்ச்சியாக வந்த ஆங்கில பேரரசு எங்களை பட்டியல் இனமாக அறிவிச்சுட்டு போயிட்டான் அன்னைக்கு. இதுல என்ன கிடைக்குது? இப்ப நான் என்ன கேட்கிறேன், நான் அதானே கேட்டேன் நானு, நீ பட்டியல் சமூகம் தலித் சமூகம்னு போட்டிருக்கிய, நீ என்ன கொஸ்டின் பேப்பர் ஏதாவது அந்த கம்யூனிட்டியில 10 நீங்க 5 எழுதுனா போதும்னு கொடுத்தீங்களா? இல்ல அவங்க 3 மணி நேரம் எழுதுன, 2.5 மணி நேரம் எழுதுன தேர்வை வந்து இந்த பாப்பா நம்மளுடைய குழந்தை 1.5 மணி நேரம் எழுதுனா போதும்னு சொன்னீங்களா? இல்ல அவங்களுக்கு 1 வருஷம் நடத்தினதை எங்களுக்கு 2 வருஷம் நடத்துனீங்களா? என்னடா கொடுத்தீங்க நீங்க? அதிகபட்சம் கேவலமான ஒரு இது என்னன்னா, கல்லூரிகளில் கிடைக்கக்கூடிய மேற்படிப்பு படிக்கிறதுக்கு இந்த விண்ணப்பத்துல பாதி காசு கொடுப்பான்.
புரியுதா? 500 ரூபா அப்ளிகேஷனா 250 ரூபா. இது ஒண்ணுதான் இருக்குது இந்த பட்டியல்ல இருக்கிறங்கிறதுக்கு காரணம் இது ஒண்ணுதான் இருக்கு. மிஞ்சி போனா நீ வளர்ந்து போனீங்கன்னா ஏதாவது ஒரு கட்சியில போனீங்கன்னா உன்னை வேணும்னே வச்சிருப்பான். எங்காவது ரிசர்வ் தொகுதியில நிறுத்துறதுக்கு உன்னை 4 பேரை வச்சிருப்பான். ரிசர்வ் தொகுதியில நிறுத்துறதுக்கு உன்னை 4 பேர் வச்சிருப்பான். அந்த 4 ரிசர்வ் தொகுதியை உனக்கு கொடுத்துட்டு ஒரு 25 28 மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய தேவேந்திரர்களுடைய வாக்க எந்தவித பிரதிபலனும் எந்தவித ஒரு இதுவும் கொடுக்காம முக்கியத்துவம் கொடுக்காம வாங்கிட்டு போயிடுவான். நீ அவன் பின்னாடியே நிக்க வேண்டியதுதான் கடைசி வரையும். என்ன நல்லா யோசிச்சு பாருங்க. எனக்கு ரொம்ப இந்த குழந்தை ஒண்ணும் அறியாத ஒரு குழந்தை தன்னுடைய அறிவு கூர்மையால ஒரு மாநிலத்துல முதல் மதிப்பெண் வாங்கியிருக்கிறா. நீ பாராட்டு அவளுடைய அந்த கடின சூழல்ல அவளுடைய புத்தி கூர்மைய, அவருடைய எதிர்காலம் என்ன சொல்றா, நான் வந்து மாவட்ட ஆட்சி தலைவராக நான் IAS, அதான் UPSC எழுதி பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எழுதி நான் மாவட்ட கலெக்டராக நான் வருவேன், மாவட்ட ஆட்சித்தலைவராக வந்து மக்களுக்கு சேவை பண்ணுவேன்னு சொல்றா. எவ்வளவு பெரிய நோக்கம் இருக்கு, அதை நீ பாராட்டுறியா இல்லையா? ஏப்பா அந்த பிஞ்சு மனசுல போய் நீ தலித்துன்னு சொல்லி ஒரு முத்திரை கொடுக்கிறிய? அவள் தன்னுடைய புகைப்படம் செய்தித்தாள்ல வந்திருக்குங்கிறத பார்த்து பெருமைப்படுவதை விட அவள் தலித் என்று அடையாளப்படுத்தப்பட்டதை நினைச்சு நிச்சயமா கூனி குறுகி தான் போவா, வருத்தப்படுவா. நான் அடிச்ச போன் பண்ணுனேன் அந்த பழனிவேல் ராஜன் என்ற அந்த நிருபருக்கு, எடுக்கல. வாட்ஸ்அப்ல இருந்து செய்தி எடுக்கல. நிறைய பேர் சொல்றாங்க எடுக்கல, திமிரா பேசுறாரு அப்படின்னு. என்னங்க இந்த சமூகத்துல எவ்வளவு தலைவர்கள், எவ்வளவு அமைப்புகள், எவ்வளவு பேர் இருக்கிறீங்க, என்னையா பண்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. அந்த பகுதியில் இருப்பவர்கள், தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கிறவர்கள், நீங்க தயவு செய்து எந்த அந்த நாளிதழுக்கு வழக்கறிஞராக இருந்தா நீங்க ஒரு நோட்டீஸ் அனுப்புங்க. அமைப்புகள் வச்சிருக்கிறவங்க 100 200.